الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسول الكريم، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا لعلكم تفلحون، إلى آخر الآية. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, All eyes on Rafa அப்படின்னு இப்போ ஒரு சொற்றொடர் ஒன்று ஓடிக்கிட்டு நம்ம எல்லா இடங்கள்லையும், அதாவது எல்லா கண்களும் ரஃபாவை நோக்கி இருக்கின்றது. பாலஸ்தீனத்தில் உண்டான தெற்கு காசாவில் இடம்பெற்றுள்ள ரஃபா எனும் ஊர் ஏறத்தாழ பாலஸ்தீனத்தினுடைய 50% மக்கள் வாழுகின்ற ஒரு ஊர் ரஃபா எனும் ஊர். இப்ப அந்த ஊரை நோக்கி இஸ்ரேலுடைய அந்த ஏவுகணை தாக்குதல், மற்ற பல்வேறு வகையான தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கொஞ்ச நாள் இடைவெளி விட்டது போல தெரிந்தது. மறுபடியும் இஸ்ரேலுடைய அந்த தாக்குதல் இப்பொழுது காசாவை முடித்துவிட்டு ஹமாஸ் தீவிரவாதிகளை நாங்கள் அழிக்கப் போகிறோம் என்று சொல்லி ரஃபா என்னும் ஊரை சென்ற ஞாயிற்றுக்கிழமைகள் செய்த அந்த ஏவுகணை தாக்குதலில் ஏறத்தாழ 50க்கும் மேற்பட்ட ஆட்கள் உடனடியாக இறந்து போனார்கள். அது அல்லாமல் பல்வேறு மக்கள் காயப்பட்டிருக்கிறார்கள். இது நாம செய்தியாக படிக்கிறோம். செய்தியாக படிக்கிற போது நம்முடைய உள்ளம் ரொம்ப வருத்தத்தை சந்திக்கிறது. நம்முடைய முஸ்லிம் சமுதாயம் உலகத்தின் பல பாகங்களிலும் பல மாதிரியான சோதனைகளை சந்தித்து வருகிறது. இதுபோல நேரங்களில் முஸ்லிம் சமுதாயம் சோதனைகளையும் வேதனைகளையும் சந்திக்கிற போது மற்ற மக்களுடைய கடமை என்ன, அல்லது அவர்கள் அதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா சூரத்துல் அன்ஃபாலிலே சொல்வார். இது அல்லாஹ்வினுடைய ஏற்பாடும் கூட. அல்லாஹ் தஆலா ஒரு திட்டம் வைத்திருப்பார். அந்த திட்டத்திற்கான நேரம் வருகிற வரை அல்லாஹ் தஆலா அவர்களை விட்டு பிடிப்பது யதார்த்தம். ஃபிரௌனுடைய அந்த அட்டூழியங்களும் அநியாயங்களும் ஒரு கட்டத்தில் எல்லை கடந்த போதுதான் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அழிவை கொடுத்தார். அது மாத்திரமல்ல, அவர்கள் என்னென்னவெல்லாமோ செய்தார்கள். ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய அந்த கூட்டத்தாரும் பனி இஸ்ராயேலர்களை அவர்கள் அடிமைகளாக ஆக்கியது மட்டுமல்ல, குழந்தைகளை கொன்று குவிந்தது மட்டுமல்ல, பல்வேறு வகையான ஒரு வேதனைகளை இந்த உம்மத்திற்கு, குறிப்பாக முஸ்லிம் சமூகத்திற்கு, பனி இஸ்ராயல் சமூகத்திற்கு செய்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமை கொண்டு ஈமான் கொண்ட அந்த சமூகத்திற்கு. அப்பொழுதெல்லாம் அல்லாஹ் தஆலா அது குறித்து எப்படி பேசுகிறான்? وَنُرِيدُ أَن نَّمُنَّ அலல்லதீன ஸ்துழ்இஃபூ ஃபில் அர்த், நாங்கள் பூமியில் இப்பொழுது பலகீனப்படுத்தப்பட்ட இந்த மக்களுக்கு உபகாரம் செய்ய நாடுகிறோம். எப்ப சொல்றான் அல்லாஹ்? ஃபிரௌனு வரம்பு மீறி பல வேதனைகளை பல சோதனைகளை பனி இஸ்ராயேல் சமுதாயத்திற்கு செய்த பிறகு அல்லாஹ் சொல்கிறான், ஒன் உரீது அன்ன முன்ன அலல்லதீன ஸ்துழ்இஃபூ ஃபில் அர்த், பூமியிலே அநீதி இழைக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் உபகாரம் செய்ய நாடினோம், அவர்களை பூமியிலே தலைவர்களாக ஆக்க நாடினோம், அவர்களுடைய வாரிசுகளை பூமியில் அடுத்தடுத்த காலங்களுக்கு வாழ வைக்க நாடினோம் என்று சொல்லி அதன் பின்புதான் அல்லாஹ் தஆலா ஃபிரௌனையும் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரையும் அழிக்கிறான். இது அல்லாஹ்வினுடைய திட்டம். அதுபோல இப்பொழுது நடக்கக்கூடிய பல்வேறு வகையான சோதனைகளின் போது எப்படி நாம் நம்மை வெளிப்படுத்த வேண்டுமோ அல்லாஹ் சொல்வார், இதா லகீத்தும் ஃபியத்த, நீங்கள் விரோதிகளை சந்தித்தால். இது அந்த காசாவில் உண்டான மக்களுக்கு மாத்திரமல்ல, யதார்த்தமாகவே நமக்கான ஒரு யோசனையும் கூட. நாம இஸ்லாத்திற்கு எதிரான சிந்தனை கொண்ட மக்களை நாம் எங்காவது எப்பொழுதாவது சந்தித்தால் அப்பொழுது நம்மிடத்தில் ஏற்பட வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்பது என்னவென்றால், ஒன்று ஃபஸ்புத்து, நம்முடைய இந்த இஸ்லாமிய கொள்கையின் மீது உறுதியாக இருப்பது. கொள்கையினுடைய உறுதி என்பது, கொள்கையினுடைய நிலைப்பாடு என்பது வெற்றியை தரும். மக்காவிலே ஹதரத் பிலால் ரலியல்லாஹு அவர்களை வேதனை செய்தார்கள். சுடு மணலில் கிடத்தி ஒரு கயிறை கொண்டு கட்டி அவர்களை தரதரவென இழுத்து சென்றார்கள். ஆனால் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் கொள்கையில் உறுதியாக இருந்தார்கள். அந்த சுடு மணலில் அவர்களை இழுத்து சென்ற போதும் கூட அவர்கள் சொன்ன வார்த்தை அஹது அஹது என்னும் வார்த்தை தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுபோல வேதனையின் போது எதிரிகளை மகிழ்விப்பதற்காக அல்லது வேதனையிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக உள்ளத்திலே ஈமானை வைத்துக் கொண்டு உதட்டிலே குஃப்ருடைய கலிமாவை சொல்லலாம் என்று அனுமதி கொடுத்த போதும் கூட, இதுபோல வேதனையான இதுபோல கஷ்டமான காலத்திலே உள்ளத்தில் அல்லாஹ்வின் மீதுள்ள ஈமானை மறைத்துக் கொண்டு உதட்டிலே என்ன செய்யலாம், அந்த குஃப்ருடைய கலிமாவை வெளிப்படுத்தலாம் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அனுமதி கொடுத்த போதும் கூட பிலால் ரலியல்லாஹு அவர்கள் கொள்கையில் அவர்களுக்கு இருந்த அந்த உறுதி, அவர்கள் அஹது அஹது என்னும் வார்த்தையை தவிர, அல்லாஹ் ஒருவன் தான் அல்லாஹ் ஒருவன் தான் என்கிற அந்த திருவாசகத்தை தவிர அவர்கள் வேறு எதையும் உரைக்கவில்லை, சொல்லவில்லை. இந்த கொள்கை நிலைப்பாடுதான் அவர்களுடைய உதவிக்கு காரணமாக அமைந்தது, அவர்களுடைய மிகப்பெரிய எதிர்கால பிரகாசத்திற்கு காரணமாக அமைந்தது. பின்னாளில் அவர்கள் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது கையாக மாறிப்போனார்கள். மஸ்ஜித் நபவியிலே பாங்கொலிக்கக்கூடிய வாக்கியத்தை பெற்றார்கள். இன்னும் பல்வேறு வகையாக.
சொர்க்கத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நடந்து செல்லக்கூடிய பெரும் பாக்கியத்தை பெற்றார்கள். இந்த பாக்கியத்தை பெற்றதற்கு பின்னணியில் இருப்பது அவரிடத்திலே கஷ்டத்தின் போது வெளிப்பட்ட கொள்கை நிலைப்பாடு. அந்த ஃபஸ்புத்து, நீங்கள் கொள்கையில் நிலையாக இருங்கள், நீங்கள் கொண்ட அந்த கோட்பாடில் உறுதியாக இருங்கள். இரண்டாவதாக வஸ்குருல்லாஹ கஸீரன், அல்லாஹ்வை அதிகம் திக்ரு செய்யுங்கள். இது ரஃபாவில் உள்ள மக்களுக்கு மாத்திரம் விடுதலையை தராது. உலகத்தில் உண்டான முஸ்லிம் சமூகம் யாவற்றிற்குமான விடுதலை என்பது அல்லாஹ்வை அதிகம் திக்ரு செய்வதிலே அமைந்துள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரிலே அவர்களுடைய வெற்றிக்கான பின்னணி என்ன என்பதை நாம் ஆய்வு செய்து பார்க்கிற போது சஹாபாக்களிடத்தில் இருந்தான எண்ணிக்கை அல்ல, அவர்களுடைய எண்ணிக்கை வெறும் 313 பேர், எதிரிகளின் எண்ணிக்கை 1000 பேர். சஹாபாக்களிடத்தில் இருந்த ஆயுதங்களும் அல்ல, அங்கே ஆயுதங்கள் ரொம்ப கைவிட்டு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு இருந்தது. அப்படியானால் வெற்றி எப்படி சாத்தியமானது, வெற்றி எப்படி கிடைத்தது என்று சொன்னார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அன்று இரவிலே யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தஈன் என்று ஓதிய அந்த துஆ, அந்த யா ஹய்யு யா கய்யூம் அந்த திக்ர் தான் அவருடைய வெற்றிக்கு காரணமானது. இப்ப அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் விரோதிகளை சந்தித்தால் வஸ்குருல்லாஹ கஸீரன், அல்லாஹ்வை அதிகம் திக்ர் செய்யுங்கள், அல்லாஹ் வெற்றியை தருவான். மூன்றாவதாக வஅத்தீஉ அல்லாஹ வ ரசூலஹு, நடைமுறை வாழ்க்கையில் அல்லாஹ் ரசூலை முழுமையாக வழிபடுங்கள். நாம நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ் ரசூலுக்கான வழிபாடுகள் முழுமையாக இல்லை அப்படிங்கிற பட்சத்துல ரப்புடைய உதவியை எதிர்பார்ப்பது எப்படி நியாயம்? நம்முடைய சொற்கள், நம்முடைய செயல்கள் அல்லாஹ் ரசூல் சொல்வது போல் அமைந்தால் அப்பொழுது வெற்றியும் அல்லாஹ் ரசூல் நமக்கு அல்லாஹ் தந்து விடுவான். வெற்றியை இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுத்துதான் வருகிறான். உம்மத்து 1400 ஆண்டுகளாக சோதனைகளை சந்தித்து வருகிறது. ஆனால் அந்த சோதனையுடைய ரிசல்ட் என்ன என்று பார்த்தால், ஒன்று முஸ்லிம்களுக்கு வெற்றி, அல்லது முஸ்லிம்களுக்கு ஷஹாதத், அதுவும் வெற்றி தான். அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்படுவது என்பதும் அல்லாஹ் தஆலா நமக்கு தரக்கூடிய பெரிய பாக்கியம். நாம் அதை ரப்பிடத்தில் அதை ஆசை கொண்டாலும் கூட நாம் எதிர்பார்ப்பது இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா வெற்றியை தர வேண்டும். அப்படி வெற்றியை தான் தந்து வந்து கொண்டிருக்கிறான் நீண்ட நெடுங்காலம். அப்ப அந்த வெற்றிகளுடைய பின்னணியில் இருப்பது என்ன? வாசியம் அல்லாஹ் ரசூலஹு, அல்லாஹ் ரசூலுக்கு முழுமையாக வழிபடுங்கள். இப்ப அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்டு வாழ்ந்தால் இதுபோல சோதனைகளின் போது அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருகிறார். இது மூன்றாவது. நான்காவதாக வலா தனாஸஉ நீங்கள் ஒற்றுமையோடு இருங்கள், ஒருவருக்கொருவர் சர்ச்சை செய்து கொண்டிருக்காதீர்கள், கருத்து வேறுபாடு கொண்டிருக்காதீர்கள். இப்ப இந்த ஒற்றுமை என்பதும் அல்லாஹு தஆலா உதவியை தருவதற்கு, இதுபோல யுத்தங்களிலே இதுபோல சோதனைகளிலே வெற்றியை பெறுவதற்கு இந்த ஒற்றுமை ரொம்ப அவசியமாக இருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்திய மிகப்பெரிய அற்புதமான ஒரு சாதனை என்னவென்றால், அவர்கள் நிறங்களால் மாறுபட்டிருந்தாலும் ஒற்றுமையை உண்டாக்கி தந்தார்கள். அவர்களுக்கு மத்தியில் இருந்த அந்த ஒற்றுமை தான் அவர்களுடைய சகல நேரங்களிலும் அல்லாஹ்வுடைய வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். அப்போ இன்னைக்கு நாம பல்வேறு வகையான கொள்கைகளிலே, கட்சிகளிலே, சிந்தனைகளிலே மாறுபட்டு கிடக்கிறோம். அப்ப இதிலிருந்து மாறி நாம் எல்லோருமே ஒருமுத்த கையோடு ரப்பிடத்திலே துஆ செய்வோம். அல்லாஹ்வே, பாலஸ்தீனத்தில் உண்டான ரஃபாவில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு மாத்திரமல்ல, துனியாவில் எங்கெல்லாம் முஃமின்கள் சிறுபான்மை மக்கள் சிரமத்திற்கும் சோதனைக்கும் ஆளாகிறார்களோ அவர்களுக்கு நீ உதவ வேண்டும் என்று ஒற்றுமையோடு நாம் கையேந்தி கேட்டால் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறார். அப்போ இந்த ஒற்றுமை என்பதும் மன ஈடுபாடு என்பதும் வெற்றியினுடைய ரகசியமாக இருக்கிறது. அதே போல வஸ்பிரு என்று அல்லாஹ் ஐந்தாவதாக சொல்கிறார். பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுமை என்பதும் நம்முடைய வெற்றிக்கான காரணம், நம்முடைய நாம் எதிர்பார்த்த அந்த லட்சியம் அடைவதற்கான காரணம். இன்னைக்கு நாம் என்ன எதிர்பார்க்கிறோம்? இஸ்ரேல் இல்லாத ஒரு பாலஸ்தீனம் என்பது வேண்டும். இது என்ன ஆயிடக்கூடாது, இஸ்ரேல் என்னமோ இறக்கப்பட்டு பாலஸ்தீனத்தினுடைய நகராட்சியை அல்லது பாலஸ்தீனத்தினுடைய சிறியதொரு பொறுப்பை அந்த மக்களிடத்திலே கொடுத்துவிட்டு முழுமையாக பாலஸ்தீனத்தை ஆளுகிற அந்த அது ஒரு உரிமையை இஸ்ரேல் வைத்திருக்காமல் அதை தனி நாடாக, அதை முஸ்லிம்களின் பகுதியாக அவர்களுக்கென ஒதுக்கி தர வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். அப்ப இது கிடைப்பதற்கு கொஞ்சம் சபரை நாம் மேற்கொள்ள வேண்டும். நம்முடைய சபருக்குள் அவர்களுக்கு உதவி தரும், அவர்களின் சபரும் அவர்களுக்கு மிகப்பெரிய உதவி தரும். அப்படியானால் இந்த ஆயத்தை நமக்கு சொல்லுகிற செய்தி, உலகத்திலே அல்லாஹுவால் அல்லது நமக்கு வரக்கூடிய அந்த சோதனைகளை அல்லாஹ் நமக்கு நீக்க வேண்டும் என்று சொன்னால் அதிகபட்சமான ஒரு தன்மையாக நம்மிடத்தில் சபர் இருக்க வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வெற்றிக்காக வேண்டி மிகப்பெரிய சபரை மேற்கொண்டார்கள். ஆரம்பத்தில் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த 13 ஆண்டு கால சோதனைக்கு அவர்கள் சபரை மட்டுமே பதிலாக கொடுத்தார்கள். பிறகு கிடைத்த வெற்றி இன்னைக்கு நாம் முஸ்லிம்களாக அமர்ந்திருப்பது. அப்படியானால் சோதனைகளின் போது ரப்பிடத்தில் நாம் துஆ செய்வதோடு பொறுமையாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு நம்மிடத்திலே மறுபடியும் இந்த துஆவினுடைய ஒரு வேண்டுகோள் அவசியமாக இருக்கிறது. அந்த மக்களுக்காக நாம் துஆ செய்ய வேண்டும். அந்த துஆ அல்லாஹ் தஆலா எங்கோ இருக்கக்கூடிய மக்களுக்காக கண்காணாத இடத்திலிருந்து செய்யப்படக்கூடிய துஆவை அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்கிறான். நாம் நம்முடைய துஆக்களில் அந்த மக்களுக்கான விடுதலையும் சேர்த்துக் கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முஸ்லிம் சமூகத்தை முழுமையான சோதனையிலிருந்து காப்பாற்றி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி.